ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் RRM CREATIONS. வாங்க, அதாவது எப்போவுமே ஒரு கொஷின் வந்துடும், ஒன் ஆர் டூ கொஷின். எதுக்கான கொஷின்னா படிப்புகள் பற்றிய படிப்பு. அதாவது அந்த மாதிரி கொஷினில் நம்ம ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், பழவியல் பற்றிய படிப்பு போமாலஜி. பழவியல் பற்றிய படிப்பு போமாலஜி. பூஞ்சைகள், பூஞ்சைகள் பற்றிய படிப்பு மைக்காலஜி. மைக்காலஜி பூஞ்சைகள். பூச்சிகள்னா எண்டமாலஜி. பூச்சிகள் பற்றிய படிப்பு எண்டமாலஜி. புற்றுநோய் பற்றிய படிப்பு ஆன்காலஜி. புற்றுநோய் பற்றிய படிப்பு ஆன்காலஜி. திசுக்கள் பற்றிய படிப்பு ஹிஸ்டாலஜி. திசுக்கள் ஹிஸ்டோலஜி. திசுக்கள் பற்றிய படிப்பு ஹிஸ்டோலஜி. பயிர்கள் பற்றிய படிப்பு அக்ராலஜி. பயிர்னா அக்ரோ, ஆ அக்ராலஜி. தேனீக்கள், தேனீக்கள்னா ஏபியாலஜி. தேனீக்கள் பற்றிய படிப்பு ஏபியாலஜி. தேன் வளர்ப்புனா எபிகல்ச்சர். சரிங்களா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரத்தம் அப்படின்னா ஹிமட்டாலஜி. ரத்தம் பற்றிய படிப்பு ஹிமட்டாலஜி. தாவர நோய்கள், தாவர நோய்கள் பற்றி பைட்டோ பேந்தாலஜி. தாவர நோய்கள்னா பைட்டோ பேத்தாலஜி. Phyto pathology. Bacteria பற்றி பாக்டீரியாலஜி. வைரஸ் பற்றி வைராலஜி. உயிரிகள்னா இது பயாலஜி. சரிங்களா, உயிரிகள் பயாலஜி. மரங்கள் அப்படின்னா டென்ட்ராலஜி. மரங்கள் அப்படின்னா டென்ட்ராலஜி. மரங்கள் பற்றிய படிப்பு டென்ட்ராலஜி. தாவரத்தின் உட்புற அமைப்பு என்னன்னு சொல்லுவாங்கன்னா உள்ளமைப்பியல். அதாவது தாவரத்தின் உட்புற அமைப்பு உள்ளமைப்பியல். அதை அதனுடைய பெயர் வளர்ப்பு முறைகள் பாருங்கள். காய்கறி வளர்ப்பு ஊலரிகல்ச்சர். காய்கறி வளர்ப்புனா ஊலரிகல்ச்சர். உலரிகல்ச்சர்னால் காய்கறி வளர்ப்பு. தோட்டக்கலைனா ஹார்டிகல்ச்சர். தோட்டம் ஹார்ட் வடிவில் வளர்க்குறாங்க. தோட்டக்கலை வளர்ப்புனா ஹார்டிகல்ச்சர். தேனீ வளர்ப்பு அப்படின்னா எபிகல்ச்சர். சொன்னல, தேனீக்கள்னா ஏபியாலஜி, தேனீ வளர்ப்பு எபிகல்ச்சர். சரிங்களா, அடுத்தது பட்டுப்புழு வளர்ப்பு. பட்டுப்புழு வளர்ப்பு செரிகல்ச்சர். பட்டுப்புழு வளர்ப்பு செரிகல்ச்சர். பட்டுப்புழு வளர்ப்பு செரிகல்ச்சர். அடுத்தது பூச்செடி வளர்ப்பு எதுனா ஃப்ளோரிகல்ச்சர். பூச்செடி வளர்ப்பு ஃப்ளோரிகல்ச்சர். மீன்கள் வளர்ப்பு எது? மீன்கள் வளர்ப்பு பிசிகல்ச்சர். மீன்கள் வளர்ப்பு ஃபிசிகல்ச்சர். மண்புழு வளர்ப்பு வெர்மிகல்ச்சர். மண்புழு வளர்ப்பு வெர்மிகல்ச்சர். அடுத்தது பாருங்கள், திட்டமிட்ட மரம் வளர்ப்புனா சில்விகல்ச்சர். நல்ல கொஷின். திட்டமிட்ட மரம் வளர்ப்புனா சில்விகல்ச்சர்.
மல்பெரி செடி வளர்ப்புனா மோரிகல்ச்சர். மல்பெரி செடி வளர்ப்பு மோரிகல்ச்சர். திராட்சை கொடி வளர்ப்பு விட்டிகல்ச்சர். விட்டிகல்ச்சர்னால் திராட்சை கொடி வளர்ப்பு. நீர் வளர் உயிரினங்கள் அக்வாகல்ச்சர். அக்வானா நீர், நீர் வளர் உயிரினங்கள்னால் அக்வாகல்ச்சர். மரம் வளர்ப்புனா ஆர்போரிகல்ச்சர். மரம் வளர்ப்பு ஆர்போரிகல்ச்சர். காடு வளர்ப்புனா சில்விகல்ச்சர். காடு சில்விகல்ச்சர். சில்லு, அதாவது சில்லு பொறுக்க போவாங்க காட்டுக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. பயிர் வளர்ப்பு அக்ரிகல்ச்சர். முக்கியமானது இந்த மல்பெரி. மல்பெரி செடி வளர்ப்பு மல்பெரி மோரிகல்ச்சர். திராட்சை கொடி விட்டிகல்ச்சர். Thank you friends. நம்ம சேனல் RRM CREATIONS சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.